வணக்கம், நான் உங்கள் கௌசி. திராவிட இலக்கிய கர்த்தாக்களில் பாரதிதாசன் என்ற தலைப்பிலே இன்று நான் பேசலாம் என்றிருக்கின்றேன். தமிழருக்கு தொண்டு செய்யும் தமிழனுக்கு தடை செய்யும் நெடுங்குன்றும் தூளாய் போகும், தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதாசன் செத்ததுண்டோ என்ற பாரதிதாசன் வரிகளை உங்கள் முன்வைத்து, திராவிட இலக்கிய கர்த்தாக்களிலே படைக்கப்பட்ட இலக்கியங்களே திராவிட இலக்கியங்கள். இங்கு திராவிடம் என்றால் என்ன, திராவிடர் என்பவர்கள் யார் என்றது பற்றித்தான் முதலிலே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆய்வாளர் சமரநாகன் அவர்கள் ஆய்வின்படி திருவிடர்கள், அதாவது திரு இடத்தில் வசிப்பவர்கள் என்ற ஒரு கருத்தை அவர்கள் சொல்லுவார்கள். உதாரணமாக திருத்தணி, திரு அண்ணாமலை, திருப்பரங்குன்றம், திரு அனந்தபுரம், திருப்பதி மிக சிறந்த ஊர்கள். இடப்பெயர்களின் முன்பு திரு என்பதை சேர்ப்பது வழக்கம். சிறப்பான ஊர்களுக்கு முன்னே திரு என்ற பெயரை சேர்ப்பது வழக்கமாக இருந்தது. இது முழுக்க முழுக்க தமிழ்ச்சொல். ஆகவே தமிழறிஞர்கள் வசித்த இடம் திருவிடம், அதனால் அவர்கள் திருவிடர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். திருவிடர்கள் திராவிடர்கள் என்று வந்தது. இதை ஆய்வாளர் சமரநாகன் அவர்களுடைய ஆய்வினை ஊடகவியலாளர் KM Viswanath அவர்கள் எங்களுக்கு எடுத்து தந்திருக்கின்றார். இந்த திராவிடர்கள் திராவிட குடும்பத்தைச் சேர்ந்த மொழி என்றை தாய்மொழியாக கொண்டவர்களாக கருதப்படுகிறார்கள். அப்படி என்றால் திராவிட மொழிகள் எவை என்று அறிய வேண்டியது அவசியம். திராவிட மொழிகளில் முக்கியமாக கருதப்படுவன தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு என்றது. இவை தவிர இன்னும் பல திராவிட மொழிகள் தென்னிந்தியாவிலே பேசப்படுகின்றன. அதிலே கிட்டத்தட்ட 85 மொழிகள் திராவிட மொழி குடும்பத்திலே இருக்கின்றன என்று அறிஞர்கள் சான்று கூறுகிறார்கள். ஆனால் தமிழ் மட்டுமே பெருமளவு திராவிட சொற்களுடன் பேசக்கூடிய மொழியாக இன்னும் இருக்கின்றது. திராவிட அல்லது தென்னிந்திய குடும்ப மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம், அதாவது comparative grammar of the Dravidian South Indian family of language என்ற பேரிலே ரொபர்ட் ஹால்டுவெல் என்றவர் திராவிட மொழிகளை பற்றி ஆராய்ந்து 1856 ஒரு நூலை எழுதினார். அதற்கு பிறகுதான் திராவிடர் என்ற சொல்லை பயன்படுத்தினார்கள். அதாவது இந்த நூல் தான் திராவிட மொழிகளை உலகத்தின் முக்கிய மொழி குடும்பங்களில் ஒன்றாக இனங்காட்டியிருக்கின்றது. அடுத்து திராவிட மொழி இலக்கிய கர்த்தாக்கள் யார் என்று நாங்கள் பார்த்தால் Devaneya Pavanar, Bharathidasan, C N. Annadurai, S. S. Thennarasu, Karunanidhi, Ilakkuvanar, Perunchithiranar, Moona Varadarasanar, என்று பலரை நாங்கள் அறியக்கூடியதா இருக்கின்றது. அதிலே அறிவை விரிவு செய் அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை அணைந்து கொள், உன்னை சங்கமமாக்கு, மானிட சமுத்திரம் நான் என்று கூவு, பிரிவிலை எங்கும் பேதமில்லை என்று விசால பார்வையால உலகத்தை நோக்கும்படி கூறிய பாரதிதாசன் அவர்கள் பற்றித்தான் நான் இன்று எடுத்து வந்திருக்கின்றேன். இந்த பாடலை நாங்கள் எடுத்து பார்த்தால் அறிவு என்பது விரிவுபட்டதாக இருக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? வாசிப்புத்தான் சிறந்த சிறப்பு. நூல்கள் வாசிப்பதனால் என்னுடைய அறிவு வளரும், விரியும். இதுதான் அறிவை அகண்ட அறிவாக மாற்றும். இதற்கு பாடசாலை கல்வி மாத்திரமல்ல, நூல்கள் பல கற்பதும் அறிவுக்கு விருந்தாகின்றது. பேரறிஞர் பிளாட்டோ சொல்லுகின்ற அந்த படிப்பின் அவசியத்தை பற்றி அவர் சொல்லுகின்ற போது, படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பது மேல் என்று அவர் கூறியிருக்கின்றார். அதனால் படிப்பு அவசியம். இதை அறிந்து கொள்ள விரும்பாமல் இருப்பது ஒரு வெட்கக்கேடு. இப்ப என்னன்னு சொன்னால், அறியாமை என்பது ஒரு வெட்கப்பட வேண்டிய விஷயம். ஆனா அறிந்து கொள்ள விருப்பம் இல்லாம இருக்கிறது அதை விட வெட்கக்கேடு என்றுதான் பெஞ்சமின் பிராங்க்லின் சொல்லி இருக்கிறார். அதோடு பல நூல்களை நாங்கள் கற்கின்ற போது எமது சிந்தனை விரியும், எதற்கு ஏன் என்ற கேள்விகளை அதை கேட்க தூண்டும். இதனாலேதான் பாரதிதாசன் இந்த வரிகளை எங்களுக்கு சொல்லியிருக்கின்ற அறிவை விரிவு செய் அகண்டமாக்கு என்று பாரதிதாசன் சொல்லியிருக்கிறார். இந்த பாரதிதாசன் யார் என்று பார்த்தார், பாண்டிச்சேரியிலே 29ஆம் தேதி 4ஆம் மாதம் 1891ஆம் ஆண்டு கனகசபை முதலியாருக்கும் லட்சுமி அம்மையாருக்கும் பிறந்தவர் தான் இந்த பாரதிதாசன். இவருடைய குழந்தை நாமம் சுப்புரத்தினம். இவர் மகாகவி பாரதியார் மேலே கொண்ட பேர் அன்பு காரணத்தால் தன்னுடைய பேரை பாரதிதாசன் என்று மாற்றினார். இவர் தமிழ் இயக்கம், குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, கண்ணகி புரட்சி காவியம், பாண்டியன் பரிசு, இளைஞர் இலக்கியம், அழகின் சிரிப்பு, மணிமேகலை வெண்பா, இசை அமுது, எதிர்பாராத முத்தம், பாரதிதாசன் கவிதைகள், புரட்சி கவி, தமிழச்சி கத்தி, காதல் நினைவுகள், சஞ்சீவி விரதத்தின் சாரல், வீரத்தாய், சிறுகாப்பியம், இப்படி இது போன்ற பல நூல்களை அவர் எழுதியிருக்கின்றார். அவர் என்ன பேர் என்றால் கண்டெழுதுவோன், கிறுக்கன், கிண்டல்காரன், பாரதிதாசன் என்ற புனைப்பெயர்களில் தான் இவர் தன்னுடைய படைப்புகளை எழுதுகின்றார். இந்த இவருடைய பாடல்களிலே பொது உடைமை, இன விடுதலை, திராவிட உணர்வு, மொழிப்பற்று, தமிழ் தேசியம், மூட நம்பிக்கை ஒழிப்பு, பெண் விடுதலை, சாதி மறுப்பு போன்ற பண்புகளை அறியக்கூடியதாக இருக்கின்றது.
அறிஞர் அண்ணாவினாலே புரட்சி கவி என்ற பாராட்டை பெற்று 25,000 ரூபாய் அக்காலத்திலேயே பரிசு பெற்றிருக்கின்றார். இவருடைய பிசிராந்தியார் என்ற நாடக நூல் சாகித்ய அகாடமி பரிசை பெற்றிருக்கின்றது. இவருடைய தமிழ் மொழி பற்றை நாம் பார்க்கின்ற போது, தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள் என்று சொல்லுகின்றார். அந்த மொழி மேல் பற்று கொண்டவர் பாடியிருக்கிற இந்த மொழி உணர்வு பாடல்களைப் போலவேதான் காதல் உணர்வு பாடல்களையும் திராவிடனத்தின் மேல் அவர் கொண்ட பக்தியை வெளிப்படுத்துகின்ற பாடல்களையும் பாடியிருக்கிறார். நான் ஒரு திராவிடன் என்பதில் அவருக்கு பெரிய பெருமை இருந்திருக்கிறது. அதனால் தான் என்னவோ இனப்பெயர் என்னென்று கேட்டால் மனத்தில் எனக்கு சொல்லனா மகிழ்ச்சியாம், நான் தான் திராவிடன் என்று நவில்கையிலே தேன்தான் நாவெல்லாம் வான்தான் புகழ் என்று பெருமைப்படுகின்றார். தன்னுடைய இனத்தை பற்றி சொல்லுகின்ற போது சீர்த்தியால் அறத்தால் செழுமையால் வைய போர்த்திறத்தால் இயற்கை புனைந்த ஓருயிர் நான், என்னுடைய உயிரினம் திராவிடம் என்று சொல்வது ஒரு மகிழ்ச்சி தான், பெருமைதான். ஆனாலும் அதைவிட ஒரு விடயத்தில் எனக்கு மகிழ்ச்சி இருக்கிறது என்று கூறி என்ன சொல்கிறார் என்றால், நான் ஆரியன் அல்லேன் என்ற போதிலே எத்தனை மகிழ்ச்சி, எத்தனை மகிழ்ச்சி. அதனாலேயே உன்னுடைய பெயர் என்ன என்று கேட்க கேட்க எனக்கு மீண்டும் மீண்டும் இன்பம் விளைகின்றது என்கிறார். ஆரியன் என்ற சொல்லிலே அவருக்கு எப்படி ஒரு வெறுப்பு இருந்திருக்கின்றது என்று பாருங்கள். அவர் நேசிக்கின்ற திராவிடர்களுடைய கடமையாக அவர் என்ன சொல்லுகின்றார்? மண் வீட்டை திறப்பாய் சாதி மதக்கதவு உடைத்தே என்று சொல்லுகின்றார். சாதி என்ற அந்த மதக்கதவை நீ உடைத்துத்தான் உன்னுடைய வீட்டை நீ திறப்பாய் என்று சாதி மத கொள்கையை அவர் விடச் சொல்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் புனை சுருட்டு குப்பை அன்றோ பழம் புராண வழக்கங்கள் யாவும் இனிமேல் விட்டு வைக்காதே என்கிறார். அதாவது புராண குப்பைக்கு நான் சொல்லுகிற ரெண்டு கதைகளை உதாரணமாக சொல்லலாம். அடியாருக்கு பிள்ளைக்கறி சமைத்து குறைத்தது, விநாயகர் கடவுளுக்கு யானை தலை வென்ற கதை. முதலாவது பிள்ளைக்கறி சமைத்த கதையை எடுத்து பார்த்தால், சிறு தொண்டர் என்ற ஒரு சிவபக்தருக்கு ஒரே ஒரு பிள்ளை இருந்தது. பெயர் சீராளன். ஒரு நாள் சிவபெருமான் சிவத்தொண்டர் வடிவத்திலே வந்து சிறு தொண்டரிடம் கேட்டார், ஒரு பிள்ளை இருக்கிற வீட்டில பிள்ளையே கறியை நீ சமைத்து தர வேண்டும் என்று. ஒரே ஒரு பிள்ளை தான் அந்த வீட்டுல இருக்க வேணும். அந்த பிள்ளையை அம்மா பிடிச்சிருக்கணும், அப்பா அறிஞ்சு கறி சமைச்சு தரணும் என்று. உடனே சிறு தொண்டரும் தன்னுடைய மகனை அறிந்து சமைத்து அவருக்கு படைத்தாராம். உள்ளே இருந்த சிவபெருமான் உன்னுடைய மகனை கூப்பிடு என்றாராம்.
தயங்கிய சிறுத்தொண்டர் இவர் சொல்வதற்காக சீராளனை பேர் சொல்லி அழைத்த போது அவன் ஓடி வந்தானா என்று ஒரு கதை இருக்கின்றது. அதே போல பிள்ளையாருக்கு யானைத்தலை வந்த கதையையும் பார்த்தால், பிள்ளையாரை காவலுக்கு வைத்துவிட்டு பார்வதியார் குளிக்க போகின்றார். அவர் நீராடி செல்லுகின்ற போது நீ யாரையும் இந்த பக்கம் விட்டு விடாதே என்று சொல்லிவிட்டு போனாராம். இந்த நேரத்துல சிவபெருமான் அந்த பக்கத்துல வந்து பார்வதியோட பேசுவதற்கு போக முயற்சித்த போது பிள்ளையார் தடுத்தாராம். அதை கேளாம சிவபெருமான் மீண்டும் மீண்டும் போக பிள்ளையார் விடாமல் தடுத்த போது கோபம் கொண்ட சிவபெருமான் தன்னுடைய சூலாயுதத்தால் தன்னுடைய மகனாகிய பிள்ளையாருடைய தலையை வெட்டி வீசினாராம். அப்போது தலையில்லாமல் முண்டமாக கிடந்த தன்னுடைய மகனை கண்ட உமாதேவியார் கவலையிலே அழுது கொண்டு புலம்ப, கவலைப்படாதே, உன்னுடைய மகனை நான் எழுப்பித் தருகிறேன் என்றாராம். எப்படி என்றால் அங்கிருந்த சிவகணங்களை கூப்பிட்டு யாராவது வடக்கு நோக்கி படுத்திருந்தால் பார்த்து அவர்களை தலையை வெட்டி கொண்டு வாருங்கள் என்று. அங்கே போன சிவகணங்களுக்கு முன்னே யானை தான் இருந்ததாம். யானையினுடைய தலையை வெட்டி கொண்டு வந்து பிள்ளையாருடைய தலைக்கு மேலே வைத்து ஒட்டி விட்டாராம் சிவபெருமான் அவர்கள் கொண்டு வந்த தலையை. இவ்வாறு தான் அவர்களுக்கு யானை தலை வந்தது சிவபெருமானுக்கு என்று சொல்லுகின்றார். இந்த புனை சுருட்டு குப்பைகளைத்தான் பாரதிதாசன் ஒதுக்க சொல்லி கேட்கின்றார். திராவிடர் கடமை போல திராவிடர் ஒழுக்கங்கள் என்னவென்றும் அவர் பாடல்கள் பாடியிருக்கிறார். திராவிட ஒழுக்கம் பற்றி கூறுகின்ற போது, திரும்பும் பக்கமெல்லாம் பெருமக்கள் தேவை உணர்ந்திடடா, தீய பொறாமையையும் உடமையில் செல்லும் அவாவினையும் காயும் சினத்தினையும் பிறர் உள்ளம் கன்ற உரைப்பதையும், அதாவது மற்றவர்கள் மனம் புண்படும், தீயினால் சுட்ட புண் ஆறும் ஆறாதே நாவினால் சுட்டபடு என்று சொல்வார்கள். அந்த உள்ளம் கன்றிய உரைப்பதையும் நீ அகற்ற வேண்டும், உள்ளத்திலே அறம் பெருக வேண்டும் என்று சொல்லுகிறார். தூய அற உளத்தாலே செயலினில் தொண்டு பிறக்குமடா, ஏயும் நற்றொண்டால் பெரியதோர் இன்பம் பிறக்குமடா, தீயும் குளிருமடா, உனையண்டும் நோயும் பறக்குமடா, வாயில் திறக்குமடா, புதியதொரு வழி பிறக்குமடா என்று சொல்லுகின்றார். அதே போல திராவிடருடைய புரட்சி திருமணம் பற்றி அவர் சொல்லுகின்ற போது, என்ன இந்த மந்திர மாயங்கள் அதுகள் ஒன்றுமே இல்லை. கூப்பிட்டு அவங்க தான் அவையத்தவர்களாக இருப்பார்கள். அழைப்பிதழ் கொடுத்து அவர்களை கூப்பிட்டு அவர்களை அழைத்து திராவிட நாட்டு பண் பாடப்படும். மணமக்களை அவைக்கு கொண்டு வருவார்கள். முன்மொழிவோர் அவையிலே எழுந்து நின்று அவை தலைமையை தாங்கி இந்த திருமணத்தை முடித்து தரும்படி வேண்டி கேட்டார். அவர் முன்மொழிய சபையில் இருந்தவர்கள் அதை ஆதரிப்பார்கள். ஆதரித்தவுடன் தலைவர் அழைத்து வருவார்கள். தலைவர் தன்னுடைய முன்னுரையை சொல்லி திருமணம் நடக்கும். மணப்பெண் இன்னாரை நான் என் வாழ்க்கை துணைவராக கொண்டு வாழ்க்கை நடத்த ஒப்புகிறேன் என்று சொல்ல, அப்படியே சொல்ல இருவரும் மாலை மாற்றுவார்கள், கணையாழி மாற்றுவார்கள், வாழ்க்கை என முழங்குவார்கள். அதன் பின் தலைவர்கள், அறிஞர்கள் எல்லாரும் வாழ்த்துவார்கள். இந்த நடைமுறைக்கு முதல் நாளே நீதிமன்றத்தில் மணமகனும் மணமகளும் மனுப்பதவி செய்து கொண்டு வழக்கம் இருந்தது. இப்படித்தான் இந்த திராவிட திருமணங்கள் நடக்க வேண்டும் என்பது அவருடைய கருத்தாக இருந்தது. பெண்களை பற்றி கூறுகிற போது பெர்னார்ட் ஷா கூறிய மொழி கைமை பழி, கைமை கொடுமை, அதாவது கணவனை இழத்தல், மூட திருமணம், அதாவது மணமகளுக்கு பொருந்தாத திருமணம், எழுச்சியுற்ற பெண்கள், குழந்தை மணத்தின் கொடுமை, ஆணுக்கு பெண்ணுக்கு திருமணம் செய்து கொடுக்கின்ற, சின்ன வயசுல திருமணம் செய்து கொடுக்கின்ற வழக்கம். இப்ப பாருங்க, பாரதியாருக்கு மனைவி செல்லம்மாளுக்கு 7 வயதாக இருக்கும் போது, பாரதியாருக்கு 14 வயதாக இருக்கின்ற போதுதான் இந்த திருமணம் நடந்தது. இப்படியான விடயங்களை பற்றி எல்லாம் பாரதிதாசன் பாடியிருக்கிறார். பெண்ணுக்கு நீதி, கைம்பெண் நிலை, கைமை துயர், கைமை நீக்கம், இவ்வாறு உலகத்தினுடைய பாட்டு திறத்தாலே பாடியிருக்கிறவர் இந்த பாரதிதாசன். இவ்வாறான பாரதிதாசன் காதல் பாடல்களையும் பாடியிருக்கிறார். இதை நான் வேறு ஒரு காணொலியில் உங்களுக்கு நான் தந்திருக்கின்றேன். இவ்வாறான பாரதிதாசன் தன்னுடைய 73வது வயதிலே இந்த உலகத்தை விட்டு 1964 பிரிந்தார். மரத்தடியில் மறைந்திருக்கும் வாலியினை கொன்ற மற்றொரு கருத்துக்கள் இப்போது வேண்டாம், உரத்தினிலே குண்டு போகும் வேளையிலும் மக்கள் உயிர் காக்கும் மனப்பான்மை உண்டாக்க வேண்டும் என்று பாரதிதாசன் கூறிய அதே வரிகளை கூறி இந்த உரையை முடிக்கின்றேன். நன்றி.